Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் முத்து ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறத பற்றி தான் நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படி பேசியிருக்காங்க அப்படின்னா, முத்து வந்து ஆல்ரெடி வந்து கொஞ்சம் காண்டில் இருக்கார். ஏன் அப்படின்னா, அருண் வந்து இவர்கிட்ட வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீ இப்படி பண்ணுற இது பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லாமல், இவர் முத்து இல்லாதப்போ அருண் மற்ற கண்டஸ்டன்ட் கிட்ட போயிட்டு அவன் அப்படி தான் பிளா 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 அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வாய் மட்டும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்போ வந்து நீ என்னை கொஸ்டின் கேட்குறதா இருந்துச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து என்னை கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜாக்லின் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன அப்படின்னா, அருண் ஏன் எல்லாத்துட்டையும் சொல்லிகிட்டு இருக்கான், என்கிட்ட வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொன்னால் நான் அதுக்கு பதில் சொல்லுவல, என்னால் இப்போது அதுக்கு ரியாக்ட் பண்ணவும் முடியல, பதில் சொல்லவும் முடியல, ஆனால் அந்த கொஸ்டின் மட்டும் எனக்கு பின்னாடி பேசுகிறான்னு எனக்கே தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அருண் பண்ணுறதை பார்த்துட்டு இவர் வந்து முத்து ஜாக்லின் கிட்ட சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் என்ன பதில் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி அவனோட தாட்டே என்னன்னு நான் நினைக்கிறேன், அருணோட தாட்டே என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போது ஒன்று ரெண்டில் ஒன்று நீங்கள் ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் பண்ணுவார்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்படி பிளா பிளா வெறும் வாய் மட்டும் தான் சொல்லிட்டு உங்களை டோட்டலாக ஆஃப் பண்ணி சைலண்ட் படுத்துறதுக்காக ஒரு ரீசனாக இருக்கும் அருண் பண்ணுற இதெல்லாம். இன்னொரு ரீசன் என்னென்னா, இதில் வந்து அவர் கேட்குற கொஸ்டின் உங்கள் மேலே வைக்கிற அந்த பிளா பிளா வாய் மட்டும்தான் சொல்கிறாருல்ல, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியாக்ட் பண்ணி கத்துனீங்கன்னா அதுக்கு பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்கும் எப்படி தோணும் அப்படின்னா, என்ன தான் நல்லவங்களா இருந்தாலும் கத்துறப்போ ஏன் அப்படி கத்துறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் தோணும். அதனால் அதை ட்ரை பண்ணுவார் போல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜாக்லின் வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் க்ரியேட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். இவரை அடக்கிறதுக்கு ஆளே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அருணை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஆனால் அருண் பண்ணுறது கரெக்டாக இல்லை முத்து பண்ணுறது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது ஒரு சைக்காலஜிக்கலான கேம். ஸோ அதனால் பார்த்து தான் விளாடணும். நாம் சொல்கிற வார்த்தை எப்படி வேணால் ட்விஸ்ட்டாக மாறிக்கும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கிளியராக தான் விளாடணும். அதனால தான் நான் கம்முன்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்காரு. சைக்காலஜிக்கலாக கேம்னா எனக்கு ஆடவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜாக்லின் வந்து சொல்லிகிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இவங்க ரெண்டு பேரில் ஏதோ வாக்குவாதம் நடக்குமா இல்லை நடக்காதா, இல்லை ஜாக்லின் போயிட்டு இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்களா மற்ற கண்டஸ்டன்ட் கிட்ட, வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஸ்ட்ரெயிட்டாக வரதுனா சண்டைக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து கூப்பிட்ற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இதில் ஏதாவது ட்விஸ்ட்டாக மாறுமான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது போல் அப்டேட் வேணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.